அன்பர்களே, அமாவாசை எப்போது வரும் என்று தானியங்களை நல்ல லாபத்திற்கு விற்க காத்திருப்பதையும் ஒடுக்கப்பட்டோரை நசுக்கிட நல்ல வாய்ப்பை எதிர்நோக்கி இருப்பதையும் குறிப்பிடுகிறார் ஆமோஸ் இறைவாக்கினர். குறுக்கு வழியிலும் சுய லாபத்திற்காகவும் நமது அறிவை பயன்படுத்தினோமெனில் தனது உணவை வேட்டையாட காத்திருந்து பதுங்கி பாயும் மிருகத்தைப் போல நம் வாழ்வு மாறுகிறது. வாழ்க்கையில் எதிர்பாராத எதிர்பதம் ஒன்று நடைபெறும். அது எதுவெனில், நாம் சேர்க்க வேண்டுமென ஓடிக்கொண்டிருந்தால் இழந்து விடுவோம். லூக்கா 17:33 இதைத்தான் ஆண்டவரும் குறிப்பிடுகிறார். எனவே ஏமாற்றிட நமது அறிவை பயன்படுத்துவதை விட்டுவிட்டு நம்மை மாற்றிட பயன்படுத்துவோம். தாயும் தந்தையுமான இறைவா, நீர் கொடுத்த அறிவை எடுப்பதற்கும் கெடுப்பதற்கும் இல்லாமல் கொடுப்பதற்கு பயன்படுத்தும் வரம் தாரும். ஆமீன்.